ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மீன லக்ன பலன்கள் ஆதி முதல் அந்தம் வரை. கால பரிசுவ தத்துவப்படி மீன லக்னம் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், பனிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம். மீன லக்னத்தில் ஆட்சி பெறும் கிரகம் குரு பகவான். மீன லக்னம் இரட்டைப்படை ராசி. மீன லக்னம் உபய லக்னம். அப்போ பனிரெண்டாம் இடமான அந்த விரயஸ்தானத்திலே அமரும் கிரகங்கள் அயன சகபோக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கு பூரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதி தேவதை குபேரன், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதி தேவதை காமதேனு, ரேவதி நட்சத்திரத்துடைய அதி தேவதை சனீஸ்வரன். அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உத்திரட்டாதி இரண்டாம் பாதம் புஷ்பகரா நவாம்சத்திலும், அதுபோல் பூரட்டாதி நான்காம் பாதமும் புஷ்பகரா நவாம்சத்தில் வருவது ஒரு சிறப்பு. அப்போ மீனராசி கடல் நீரை குறிக்கக்கூடிய ராசியாக இருப்பதால் ஒருவருக்கு மீன ராசியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த ஜாதகர் வெளியூர் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் நிச்சயம் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உபயராசி என்பதால் ஜாதகர் உள்ளூரிலே செல்வாக்கு சிறப்போடு வாழக்கூடிய யோகங்களும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதேபோல் அரசாங்க வேலைக்கு செல்லவிருப்பவர்களுக்கு மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனெனில் இங்கு தர்ம கர்மாவதி நட்சத்திரங்களான குருவும் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் வருகிறது சிறப்பு. அடுத்து ஞானகாரகன் புதனுடைய நட்சத்திரங்களும் இங்கு அமர்ந்திருப்பது சிறப்பான ஒரு யோகத்தை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அந்த ஜாதகருக்கு நிச்சயம் வழங்கும்.
அப்போ இங்கு உச்சம் பெறும் கிரகமான சுக்கிரன் அமர்ந்திருப்பதும் அதே வேளையில் இங்கு நீசம் பெறும் கிரகமான புதன் இருப்பதும் ஒரு சிறப்பு. காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் இடமாக வருவதாலும் இரட்டைப்படை ராசியில் வருவதாலும் இங்கிருப்பு ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கும் சில விரயங்களும் சில போராட்டங்களையும் தாண்டித்தான் ஜெயிக்க முடியும். அதனால்தான் நாலு எட்டு பன்னிரெண்டில் சூரியன் இருக்கக்கூடாது என்பார்கள். அப்போ வந்து மோட்சஸ்தானத்தில் அந்த சூரியன் அமரும் பொழுது சில போராட்டங்கள் நிச்சயம் உண்டு. என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.